Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ நீங்கள் அந்த பெல்லை ஆலில் போட்டால் தான் நம்ம போடுற daily interesting wrestling news update உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ அதனால் அதை ஆலில் போட்டு வீடியோக்குள்ளே வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் நம்ம நயோமிலேருந்து. ஸோ நயோமி ரீசெண்ட் டைமில் ப்ரெக்னென்ட் ஆகியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க இப்போ பிரேக் எடுத்துருக்கிறாங்க டபிள்யூடபிள்யூலேருந்து. ஸோ இப்போ அவங்களோட அந்த பேபியோட ஜெண்டரை வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ குறிப்பாக வந்து நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க உள்ளே இருக்க கரு வந்து ஆணா பெண்ணாங்கிறத கண்டறியதுக்கு வந்து சட்டப்படி குற்றம். பட் ஃபாரினில் இதெல்லாம் லீகல் தான். ஸோ அதில் பார்த்திங்கன்னா இப்போ அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ ஜிம்மி சோயிப் அண்ட் நயோமி ரெண்டு பேருமே வந்து அதை சேர்ந்து ரியல் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ யா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஆண் குழந்தை தான் பிறக்க போகுது. ஸோ அதை வந்து இப்போ அஃபிஷியலி அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம சிஎம் பங்கோட நாய்க்குட்டி இருந்துச்சுல, ஸோ லாரின்னு சொல்லி ஒரு கருப்பு நாய் உண்டு. ஸோ அந்த நாய் வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் இறந்துருக்கு. ஸோ எஸ், நம்ம சிஎம் பங்க் அதை எப்போவுமே அவரோட பையன் அவரோட பிரதர் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பண்ணுவார். ஸோ டபிள்யூடபிள்யூல இருக்க ஃபேன்ஸ்களுக்கும் முக்கால்வாசியத்துக்கு அந்த லாரிக்கு தெரியும். காரணம் என்னன்னா எப்போவுமே சிஎம் பங்க் ஸோ அந்த லாரி கூட இருந்து பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டே இருப்பார். ஸோ இப்போ அது பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் வயசாகி பார்த்தீங்கன்னா இறந்துடுச்சு. ஸோ அதுக்கு இப்போ டபிள்யூடபிள்யூல இருக்கிற ஸோ ரொம்ப பிரபலமான ரெஸ்லர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ சிஎம் பங்கம் அதுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அது கூட இருந்த ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு டபிள்யூடபிள்யூஇயில் அவங்களோட பெட் ஒன்று இறந்ததுக்கு ஸோ ரொம்ப வருத்தப்பட்டு சக ரெஸ்லர்ஸ் ட்வீட் பண்ணியிருக்கிறாங்கன்னா ஸோ லாரிக்கு தான். ஸோ நானும் அதுக்கு ஒரு இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நடந்த ஒரு இன்டர்வியூவில் நம்ம நிக்கி பெல்லா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நான் இப்போ டபிள்யூடபிள்யூல ஸோ இருக்கிற ரன் வந்து என்னோட லாஸ்ட் ரன் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு தொடக்கம் தான். ஸோ நான் இதுக்கு மேலே டபிள்யூடபிள்யூல சாதிக்க வேண்டியது இருக்குது. ஸோ அது எல்லாமே சாதிப்பேன். ஸோ இது வந்து என்னோட லாஸ்ட் ரன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பட் இதே நிக்கி பெல்லா சில மாதத்துக்கு முன்னே இது இப்போ நான் இருக்கிறது வந்து கடைசி ரன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதேமாரி நம்ம அவங்களோட அக்காவும் அவங்களுக்கு இப்போ டபிள்யூடபிள்யூல ரிட்டர்ன் இல்லைனாலும் ஸோ அவங்க இன்னும் அதாவது அவங்களோட ரிட்டர்ன்மெண்ட் டூர்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்காக அவங்க கடைசியாக டபிள்யூடபிள்யூக்கு வர்றேன் அப்படின்னு வேறு சொல்லியிருந்தாங்க. பட் நிக்கி பெல்லா இது ஒன்றா என்னோட ரிட்டர்ன்மெண்ட் டூர் கிடையாது, ஸோ இதுக்கு மேலே நான் ஃபைட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அடுத்ததாக ரீசெண்ட் டைம்ல நம்ம ரூசோட ஒய்ஃபானா லேனா வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காங்க. ஸோ இப்போ லேனா வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்ன அதாவது ரூசோ அண்ட் லேனா வந்து டபிள்யூடபிள்யூல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த ரஷ்யன் விசஸ் அமெரிக்கனுக்கான கலாச்சாரத்தை தான் அவங்களோட ஸ்டோரில் என்ன யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஹீல் ஃபேக்ஷனாக இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் வந்து வின்ஸ் வந்து முடிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ ரஷ்யாவோட பிரசிடெண்ட்டை வந்து டபிள்யூடபிள்யூல கொண்டு வந்து ஸோ நம்ம லேனா அண்ட் ரூஸோட ஸ்டோர் லைனில் வந்து ஒரு சில பங்கு விதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா வச்சிருக்காராம். பட் அது ஒரு சில காரணங்களுக்காக நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படி நடந்துருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்ல தெரிவிடுங்க. ஸோ காரணம் என்னன்னா ஸோ நம்ம ட்ரம்ப் வந்து ஆல்ரெடி டபிள்யூடபிள்யூல இருந்தவர் தான். ஸோ அந்த ட்ரம்ப் வந்து அமெரிக்கா சைட்லேயும் ரஷ்யாவோட அந்த ரஷ்யன் அந்த கலாச்சாரத்துக்கு நம்ம புட்டினும் இருந்து ஸோ இந்த ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் தரமாக நடத்தியிருந்தாங்கன்னா ஸோ எப்படி இருந்திருக்கும்னுட்டு ஸோ இது பண்ணிடுங்க. பட் வின்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாராம். ஸோ அந்த புட்டினை வந்து டபிள்யூ டபிள்யூ கொண்டு வரணும், ஸோ அந்த ஒரு சில ஸ்டோரி லைன் ஒரு சில அப்பியரன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. பட் அது சில காரணங்களுக்காக நடக்கலைன்னு சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட் தட்டுங்க. ஸோ அடுத்ததாக மறைந்த முன்னாள் டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லரும் ஏஇடபிள்யூட ரெஸ்லருமான ப்ரோடி லியோ பற்றி தான். ஸோ ப்ரோடி லியோட சன் பார்த்தீங்கன்னா, அதாவது அவரை வந்து ப்ரோடி லீ ஜூனியர்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ சின்ன பையன் தான். ஸோ அந்த பையன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ எப்போ எனக்கு பதினெட்டு வயசு ஆகுதோ ஸோ நான் அப்போ வந்து ஏஇடபிள்யூல ஒரு கான்ட்ராக்டை போடுவேன். ஸோ அந்த கான்ட்ராக்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸோ நான் ஜான் மாக்ஸியோட ஒரு டெத்து மேட்ச்சில் வந்து ஃபைட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அது நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரில. பட் அது நடந்தனா நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து ஜான் மாக்ஸியோட ஒரு டெத் மேட்ச்சில் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி ஸோ ப்ரோடி லீ ஜூனியர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதில் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் என்னென்னா, அவருக்கு பதினெட்டு வயசு ஆன உடனே அவர் ஏடபிள்யூ தான் கான்ட்ராக்ட் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு மட்டும் ரெஸ்லிங் ஸ்கில் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு ஃபியூச்சரில் வந்து இந்த ப்ரோ ரெஸ்லிங்கில் ஒரு நல்ல இடம் இருக்குது. அடுத்ததாக ஜான்சனா வந்து இப்போ ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது இந்த வருஷத்துலேயே வந்து ஸோ எல்லா பேப்பர்வியூலையும் மேட்ச் பண்ண ஒரே ரெஸ்லர் வந்து ஜான்சனா தான் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டு வச்சிருக்காரு. ஸோ மீதி எல்லா ரெஸ்லரும் ஈவன் கோடி ரோட்ஸ் நம்ம ஜா ரோமன் ரெயின்ஸ் கூட ஸோ ஏதோ ஒரு பேப்பரி வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. பட் ஜான்சனா அப்படி இல்லை. டபிள்யூ டபிள்யூ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த எல்லா மேட்ச்லேயும், அதாவது எல்லா பேப்பரிலையுமே வந்து நம்ம ஜான்சனா வந்து மேட்ச் பண்ணியிருக்கிறாரு. அதான் அது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தாலும் ஸோ ஜான்சனாக்கு டபிள்யூடபிள்யூல இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான் இருக்குது. So one final time in W W history அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம். நம்ம ஜான்சனோட கடைசி மேட்ச் இன்னும் ஒரு மேட்ச் தான் இருக்குது. ஸோ அதையும் அவர் இப்போ the end அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு போஸ்ட்டை போட்டிருக்கிறாரு அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்காக. ஸோ இன்னொரு ஹாப்பி நியூஸ் அதுவும் அந்த லாஸ்ட் மேட்சை பற்றி இருக்குது. ஸோ அதை அப்படியே அப்டேட்டாக பார்த்துடலாம். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நடந்த ரா எபிசோடில் நம்ம லோகன் பால் நம்ம ரே மிஸ்டீரியோ பற்றி சொல்லியிருப்பாரு. ஸோ நான் ஒன்றும் ஸ்டாப் பண்ண போகிறதில்ல, ஸோ நான் ஒன்று ரிட்டைர்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது அவர் என்னதான் ஸ்டோரி லைனாக சொல்லியிருந்தாலும் ஸோ இது மேபி அதாவது நம்ம ஃபியூச்சரை நோக்கி பார்ப்போமே. ஸோ எப்படியும் நம்ம ரே மிஸ்டீரியோட சின்னவங்களே வந்து இப்போ ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஏஜெல்லாம் ரிட்டைர்மெண்ட் வந்திருக்காரு, ஏஜே ஸ்டைல்ஸ் வந்திருக்கிறாரு. ஸோ ஜான்சினா சொல்ல தேவையில்லை, இன்னும் ஒரு மேட்ச் தான் பண்ணுவார். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் ஸோ ரே மிஸ்டீரியோ எப்போ ரிட்டைர்மெண்ட் ஆகக்கூடியது, பட் அவரோட பையனுக்காண்டி தான் வந்து இப்போ அவர் ரெசல்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ மேபி அவருக்கும் ஒரு ரிட்டைர்மெண்ட் டூர் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா ஸோ அவரோட ரிட்டைர்மெண்ட் மேட்ச் நம்ம லோகன் பால் கூட இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல திட்டுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் Logan Paul versus Rey Mysterio, ரே மிஸ்டீரியோக்கான ஃபைனல் மேட்ச் அதில் நடந்ததுன்னா தரமாக தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும். ஏன்னா லோகன் பால் சொல்ல தேவையில்ல, அவர் ஒரு பவர் ஹவுஸ்க்கு பவர் ஹவுஸாகவும் விளையாடுவார். ஸோ ஹை ஃப்ளை மூவ்ஸுக்கும் சொல்ல தேவையில்ல, எல்லாத்துலேயும் ஹை பெர்ஃபெக்டான ஒரு டேலண்டட் தான். ஸோ பட் நிறைய பேருக்கு வந்து லோகன் பாலை பிடிக்கிறது இல்லை. அதுக்கான காரணம் அவர் ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் விளையாடுவார். ஸோ அதுலேயும் ஒரு சில டைட்டில்ஸ் வந்து அவருக்கு கொடுக்குறாங்க. ஸோ அவர் கொஞ்சம் புஷ் பண்ணுறாங்க. ஸோ யூடியூப் இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு அவர் இந்த லெவலுக்கு வந்திருக்காரு அப்படின்லாம் இல்லை. ஸோ அவருக்கு உண்மையிலே ரெஸ்லிங் ஸ்கில்ஸ் எல்லாம் தரமாக இருக்குது. ஒரு பத்து வருஷம் பெர்ஃபெக்டாக ரெஸ்லிங் பண்ணி இருக்கிற ரெஸ்லர்ஸே வந்து அவரே தூ தூக்கி சாப்பிட்றாங்க. ஸோ நானும் அவரோட திறமை க்ரௌன் ஜுவல்ல ரோமன் ரெயின்ஸ் கூட விளையாடின மேட்ச்ல இருந்து ஸோ லோகன் பாலை பற்றி நான் இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். ஸோ உங்களுக்கு எப்படி அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட் தட்டுங்க. ஸோ அடுத்ததாக ரே மிஸ்டீரியோ, அதாவது டாமினிக் மிஸ்டீரியோ வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் அவர் ஒரு வாக்கியமாக தரமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ அதை தான் நான் புரியாத மாதிரி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அவர் அந்த இதில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இன்டர்வியூவில் ஸோ இப்போ வந்து நான் ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமாக வந்து தோக்கடிச்சிருக்கிறேன். ஸோ அதனால அவரை தோக்க அடித்ததுனால நான் தான் இப்போ வந்து இங்கே greatest Mysterio of all time. So அது மட்டும் இல்லை, லுச்சா லிப்ரேல கூட நான் தான் வந்து தரமான ரெஸ்லர், நான் தான் அங்கே கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ மறைமுகமாக அவர் அந்த ஹில்டனில் சொல்லியிருக்கிறாரு. மற்றபடி அவன் மறைமுகமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நான் வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், ஜான்சனாவை தோக்கடிச்சதுனால ஸோ என் ஃபியூச்சர் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மறைமுகமாக சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அதுதான், இதுக்கு பேர் தான் அதான பாசிங் the torch moment அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். ஸோ அதாவது ஒரு லெஜண்ட் ரெஸ்லர் ஒரு யங் டேலண்ட் வளர்த்து விடுவார். ஸோ அதை டாமினிக் மிஸ்டீரியோக்கு சூப்பராக பண்ணி விட்டுருக்காரு ஜான்சினா. ஸோ ஜான்சனோட கடைசி ரன்ல உருப்படியான ஒரு தரமான விஷயங்கள் நடந்திருக்குன்னா அது டாமினிக் மிஸ்டீரியோட விஷயங்கள்ல தான். அடுத்ததாக ஜெரிகோ ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ். ஸோ எல்லாரும் வந்து ஜெரிகோ, அதாவது டபிள்யூ ரீசெண்டாக நம்ம நியூஸ் வேறு பார்த்துருந்தோம். ஸோ ஜெரிகோய்க்கு வந்து டபிள்யூ டபிள்யூ வந்து ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க, அதுவும் அவரோட கடைசி ரன்னுக்காக ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தோம். ஸோ ரூமர்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அவர் கூடிய விரைவில் ரிட்டர்ன் வந்துடுவார். ஸோ அது போதாதுன்னு இப்போ சர்வைவர் சீரீஸில் வந்து மிஸ்ட்ரி மேனே ஜெரிகோ தான் அப்படிங்கிற லெவலுக்கு ஃபேன்ஸாக எக்ஸ்பெக்ட் பண்ண லெவலுக்கு ஸோ ஜெரிகோவோட ரிட்டர்னுக்காக டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸ் வந்து காத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ திரும்பவும் ஒரு டீஸ் பண்ணியிருக்கிறாரு ஜெரிகோ. ஸோ ரீசெண்ட் டைமில் ஒரு இன்டர்வியூல ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நான் ரெஸ்லிங் பண்ண போகிறேன். ஸோ அது எந்த இடங்கள்ல வேணாலும் இருக்கலாம். ஸோ ஏடபிள்யூ இருக்கலாம், டபிள்யூ டபிள்யூ இருக்கலாம், ஸோ எந்த கம்பெனியில் வேணாலும் இருக்கலாம். பட் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திரும்பவும் ரெஸ்லிங் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. ஸோ எந்த கம்பெனியில் அப்படிங்கிறத அவர் சொல்ல வரல. ஸோ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெஸ்லிங் பண்ணுவது உறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பட் அது நூற்றுக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அது டபிள்யூ டபிள்யூல தான் இருக்க போகுது. ஸோ அதுவும் அதோ அவரோட கடைசி ரன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஃபுல்லாக மேபி ஜனவரி அவர் ஒரு சர்ப்ரைஸ் என்ட்ரியோட வந்து ஸோ ரிட்டர்ன் வந்தாருன்னா ஸோ அந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் அவரோட கடைசி ரன் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா ஜெரிகோ டபிள்யூ டபிள்யூல அவரோட ரிட்டைர்மெண்ட் டூரை முடிப்பார் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த அப்டேட் யாரை பற்றினா நம்ம ஜேக்கப் ஃபாட்டுவை பற்றி தான். ஸோ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டுக்கு ஒரு டென்டல் இன்ஜுரி பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ அதனால் அவருக்கு பேக் ஸ்டேஜில் யாரோ அட்டாக் பண்ணி போட்டுட்டு, ஸோ அதனால் அவர் வந்து பிரேக், அதாவது அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறது மாதிரி டபிள்யூ டபிள்யூ காமிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பிடபிள்யூ இன்சைடர் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம ஜேக்கப் ஃபாட்டு வந்து கிளியர் ஆகிட்டாராம். ஸோ அந்த டென்டல் பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியாயிடுச்சு. ஸோ அதுக்கான சிகிச்சை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு பண்ணிட்டாராம். ஸோ இப்போ வந்து அவர் டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு தயாராக ஆயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதனால இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ எப்படி ரூமரோ அந்த அவர் வரதுக்கு வாய்ப்பு அப்படியெல்லாம் சொல்ல வரல, அவரோட ரிட்டர்னு என்னைக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் சில வாரங்கள்லேயே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இன்னொரு நாலு வாரங்களுக்குள்ள ஜாக்கப் ஃபாட்டோட ரிட்டர்ன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிடபிள்யூ இன்சைடர் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில், அதாவது அதுக்கு முன்னே இந்த ஒரு பிக்கை பார்த்துக்கோங்க. ரீசெண்ட் டைமில் நம்ம சிலா ஃபட் வந்து ஒரு இண்டிபெண்ட் கம்பெனியில் வந்து ரெசில் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் யாரோட கெட்டப்பில் போயிருக்காரு தெரியுமா? ஸோ அவரோட தந்தையான ஜி உமாகா. ஸோ உமாகாவோட கெட்டப்பில் போயிருக்காரு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா உமாகாவை உரிச்சு வச்ச மாதிரி அவரோட பையன் சிலா ஃபட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் அவரே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்டைலு, டேட்டு, ஸோ அவரோட காஸ்டியூம்லேயே வந்து போயிருக்காரு. ஸோ எதுக்காக அப்படி போயிருக்காருன்னா, ஸோ உமாகா வந்து இறந்த ஆனிவர்சரி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் வந்திருக்கு. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக ஸோ அவங்க அப்பாவோட காஸ்டியூம்லேயே வந்து போயிருக்காரு. ஸோ அது எந்த அளவுக்கு தத்ரூபமாக இருக்குது பாருங்க. ஸோ அப்படியே உமாகா தான். ஸோ உமாகா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபிட்டாக இருந்தால் எப்படி இருக்கும், ஸோ ஃபேஸு அந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உமாகா மாதிரி இருக்குது. ஸோ டபிள்யூ டபிள்யூக்கு இதுக்கு மேலே உமாகாவை பார்த்தீங்கன்னா இறந்த அந்த இதே இருக்காது. ஃபியூச்சரில் வந்து நம்ம சிலா ஃபட்டு ஸோ டபிள்யூ டபிள்யூக்கு வந்துட்டாருன்னா ஸோ அவரை அடுத்த உமாகாவை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக இவருக்கு வந்து ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செத் ரோலன்ஸோட இன்ஜுரி அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ரீசெண்ட் டைமில் நம்ம செத் ரோலன்ஸ் ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல அவரோட இன்ஜுரியோட தற்போதைய சுச்சுவேஷனை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அதாவது இதுக்கு மேலே நம்ம அவரை எப்படி பார்த்துருந்தோம்னா அந்த கையில் வந்து பிரேஸ் போட்டிருப்பாரு. அதாவது அந்த கையில் அந்த ஒரு கிளாத்து மாதிரி அந்த அதை அதை பிடிச்சி வைக்கிற மாதிரியான ஒரு பிரேஸை வந்து அவர் போட்டிருப்பாரு. ஸோ அதை போட்டு தான் நடந்துட்டு இருந்தார். ஸோ இப்போ லாஸ்ட் வீக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா செத் ரோலன்ஸ் அந்த பிரேஸை வந்து யூஸ் பண்ணுறது இல்லையா. ஸோ அதை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாரு. ஸோ அது இல்லாமலே வந்து ஸோ இப்போ நார்மலான ஒரு மனிதர்கள் மாதிரி அந்த கை வந்து அவரால் யூஸ் பண்ண முடியுது. ஸோ நடக்கிறது, வாங்குறது, ஸோ சின்ன சின்ன வேலைகளை செய்கிறது எல்லாமே நம்ம நார்மல் ஹியூமன் பீயிங் பண்ணுற எல்லா வேலைகளுமே வந்து இப்போ செத் ரோலன்ஸ் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஸோ செத் ரோலன்ஸ் வந்து அந்த இன்ஜுரியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெக்கவரி ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் அவர் இன்னும் ரெஸ்லிங் பண்ணுறதுக்கு ஃபிட்டாக இல்லை. ஏன்னா இப்போ நார்மல் மனிதர்கள் மாதிரி சின்ன சின்ன வேலைகளை செய்கிறதுக்கு ஸோ ஏதுவாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த பிரேஸை கலட்டி வச்சுட்டாரு. இதுக்கு மேலே அவருக்கு அது தேவையில்லை. பட் அந்த ரெஸ்லிங் பண்ணுறது அளவுக்கு அந்த கை வந்து இன்னும் ஃபிட்டாக இருக்குதானா அதுதான் இப்போ டவுட்டில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதுவும் கூடிய சீக்கிரத்தில் வந்து கிளியர் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறமா டாக்டர் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை வந்து ஸோ கிளியராக கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஸோ அவரோட ரிட்டர்ன் கூடிய விரைவில் இருக்கும்.
இதுக்கு அடுத்ததாக இதுக்கு முன்னே சொல்லியிருந்தோம்னா நம்ம ஜான்சனோட ரிட்டையர்மெண்ட் டூரில் நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டை பற்றி ஒரு ச ஒரு சந்தோஷமான நியூஸ் வந்து சொல்ல போகிறேன்னு சொல்லியிருந்தோம்ல. ஸோ அந்த அப்டேட்டை பார்த்துடலாம். ஸோ எஸ், இப்போ அஃபிஷியலி வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு ஜான்சனோட retirement match. So one more final match, கடைசி மேட்ச் பார்த்தீங்கன்னா Saturday night main event December பதிமூணாம் தேதி வந்து நடக்க போகுது. ஸோ அந்த பேப்பரியூ, ஸோ அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை வந்து நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்க மாட்டோம். ஸோ அதை வந்து நம்ம இங்கே சோனி டென்ல சோனி லைவ் நெட்ஒர்க்கில் வந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது ஸோ தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதாவது எல்லா ஃபேன்ஸும் வந்து பார்க்கலாம், டிவியில் தான் பார்க்குறோம். ஸோ ஏன் நெட்ஃப்ளிக்ஸில் தான் நம்ம இதுக்கு முன்னே பார்த்துட்டு இருந்தோம். பட்டு முக்கியமான சில சாட்டர்டே மெயின் மெயின் ஈவெண்ட்ஸை வந்து டபிள்யூ டபிள்யூ வந்து சோனிக்கு பார்த்தீங்கன்னா ரைட்ஸை கொடுத்து வச்சுருக்கிறாங்க. ஸோ இதனால வந்து இப்போ நம்ம ஜான்சனோட கடைசி மேட்ச் வந்து நம்ம ஜாலியாக டிவியில் சும்மாவே வந்து பார்க்கலாம். ஸோ டிசம்பர் பதிமூணாம் தேதி. ஸோ அது எதுலலாம் டெலிகாஸ்ட் ஆகுதுன்னா ஸ்டோ உங்களுக்கு பிடிச்ச சேனலில் பார்த்துக்கலாம். சோனி டென் ஒன்னில் பார்க்கலாம், சோனி டென் தமிழில் பார்க்கலாம், சோனி டென் சோனி அந்த தமிழ் தெலுங்கு, ஸோ எதில் வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம நார்மலாக இதுக்கு முன்னே நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கும்னா நம்ம டிவியில் பார்த்துருந்தோம்ல. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜான்சனோட கடைசி மேட்ச். ஸோ அந்த பேப்பரி முழுக்க வந்து நம்ம டிவியில் சோனி லைவ்ல வந்து பார்க்க போகிறோம். அடுத்ததாக டபிள்யூ டபிள்யூட சிஇஓ நிக்கான் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல ஸோ அந்த இன்டர்வியூ கேட்டிருக்காங்க. ஸோ பிராக் லெஸ்னர் மேலே அந்த ஒரு கேஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் இப்போ அவரை டபிள்யூ டபிள்யூ கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ இப்போ அவருக்கு மேலே அந்த கேஸில் என்னாச்சு, ஸோ அதை பற்றி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு ஸோ நிக்கான் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ அந்த கேஸ் வந்து முடிவுக்கு அடைஞ்சிருச்சு. ஸோ அதில் வந்து நம்ம பிராக் லெஸ்னர் மேலே ஸோ தப்புலேருந்து தீர்ப்பே வந்துருச்சு. ஸோ இப்போ ஜா நம்ம பிராக் லெஸ்னர் ஒரு குற்றவாளி கிடையாது. அவர் திரும்ப டபிள்யூ டபிள்யூக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். இப்போ அவர் டபிள்யூ டபிள்யூக்கு வந்ததுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் ஒன்றும் இல்லை. ஸோ நாங்கள் அவர் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிக்கான் சொல்லியிருக்காரு. ஸோ அஃப்கோர்ஸ் மீண்டும் பிராக் லெஸ்னர் டபிள்யூ டபிள்யூக்கு வந்தது அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே அது ஹாப்பியாக தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, அந்த இன்சிடென்ட்லாம் நடந்தது வந்து ஸோ பிராக் லெஸ்னர் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தீர்ப்பு வந்திருக்கான். ஸோ அடுத்ததாக இந்த ஒரு பிக்கை பாருங்கள். ஸோ ரேண்டி ஆர்டனோட நிலைமை இப்படி மாறும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. நான் ஒரு காலத்தில் எப்படி இருந்த மனுஷன் லெஜண்ட் கில்லர் வைப்பர்னு சொல்லி ஸோ அவரோட வில்லத்தனத்தை அப்படி காமிச்சிட்டு இருந்தார். பட் இப்போ வந்து அவர் வந்து ஒரு ஃபேஸ் தான் கேரக்டரில் இருக்கார், நல்லா தான் இருக்கார். ஸோ இவரை வச்சு நல்லா புக் பண்ணலாம், நம்ம ட்ரூ மேக்கின்டயர் லெவலுக்கு புக் பண்ணலாம். பட் டபிள்யூ டபிள்யூ இந்த வருஷத்தில் நடந்த பெரிய பெரிய பேப்பரியிலேருந்து நம்ம ரேண்டி ஆர்டனை தூக்கியிருக்காங்க. ஸோ குறிப்பாக Clash in Paris, WrestlePalooza, Crown Jewel, Survivor Series, so இதிலலாம் வந்து நம்ம ரேண்டி ஆர்டன் இல்லவே இல்லை. ஈவன் ரெசில்மேனியாவில் கூட ஸோ அவருக்கு மேட்ச் இருந்திருக்காது. பட் ஒரு மிஸ்ஸி ஆப்னு சொல்லி ஸோ அந்த மேட்ச் வந்து சொதப்பி தான் வச்சுருந்தாங்க. ஸோ அப்படி இந்த வருஷத்தில் நடந்த பெரிய பெரிய பேப்பரிஸில் வந்து ரேண்டி ஆர்டன் இல்லை. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களோட கருத்தை கமெண்ட்ல தட்டுங்க. ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ மெயின் ஈவென்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவென்ட் நியூஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லெல்லாம் அள்ள விடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட சப்போர்ட் தாங்க. ஸோ அதாவது இப்போ பயங்கரமான ரூமர் போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான மென்ஸு ராயல் ரம்பிள் மேட்ச்சில் வந்து ஸோ டபிள்யூ டபிள்யூ பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்களாம், பிரான் பிரேக்கரை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட மென்ஸ் ராயல் ரம்பிள் வின்னராக மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ரூமர் கிடச்சிருக்கு. போகிற பார்க்க பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஏன்னா நிலவரங்கள் அப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அவர் பயங்கரமாக புக் பண்ணிருக்காங்க. ஸோ அடுத்த பிராக் லெஸ்னர் லவ்க்கு புக் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கூட பால் ஹேமன் வேறு இருக்கிறாரு. ஸோ மேபி இருக்கலாம். ஸோ அப்படி மட்டும் அவர் மென் ராயல் ரம்பில் வின் பண்ணிட்டார் அப்படின்னா ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து நம்ம பிரான் பிரேக்கரோட வருஷமாக இருக்கும். அடுத்ததாக வரப்போகிற ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூக்கு வந்து இப்போ ஃபேன்ஸ் மத்தியில் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டுட்டு இருக்கு. அதாவது இப்போ டபிள்யூ டபிள்யூ வந்து டே ஒன் டே டூ அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளாக வந்து ரெசல்மேனியா நடத்துகிறாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ ஸோ ஒரு நாள் பாதி மேட்சும் ஒரு நாள் பாதி மேட்ச் நடத்துவாங்க. ரெண்டுக்கும் தனித்தனி மெயின் ஈவெண்ட் நடத்துவாங்க. ஸோ இப்படி தான் இவ்வளோ நாள் நடந்துட்டு இருந்து. ஸோ பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துட்டுருக்கு. ஸோ அதாவது டபிள்யூ டபிள்யூ ப்ரொமோட் பண்ணுற விதமே வந்து இப்போ சரியில்லாத சூழ்நிலையில் போயிட்டுருக்கு. டே ஒன்னுக்கு வந்து உமன்ஸுக்கான ஒரு தனி ரெசல்மேனியா மாதிரியும், ஸோ டே டூக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கான ரெசல்மேனியா மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நடக்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் இப்போ கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஏன்னா ஸோ உமன்ஸுக்கான மேட்சஸ் வந்து அவ்வளோவா பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, பட் அந்த மென்ஸுக்கான இதுதான் டபிள்யூடபிள்யூல மெயின். பட் அவங்களுக்குன்னு சொல்லி டே ஒன் அப்படின்னு நடத்துனாங்க அப்படின்னா ஸோ அது டிக்கெட் செல்லிங் எவ்வளோ வரும், ஸோ அது பாதிக்குமா பாதிக்காதா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா அது வந்து மிக்சிங்காக தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ ஹைலைட் வந்து உமன்ஸுக்கு ஒரு மெயின் ஈவெண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ சொல்கிறாங்க. பட் டபிள்யூ டபிள்யூ வந்து அது தனித்தனியாக வந்து ஸோ ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறதுனால இப்போ ஃபேன்ஸ் மத்தியில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் குறைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ பார்க்கலாம், அதுக்கான ஒரு கிளாரிட்டி வந்து கூடிய விரைவில், அதாவது ராயல் ரம்பிள் முடிஞ்சதுக்கு அப்புறமா டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியலி சொல்லுவாங்க. அடுத்ததாக இப்போ ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ஒரு கிரேஸாக ஆகிறது மாதிரியான ஒரு சம்பவம் வந்து நடக்க போகுது. ஸோ அதாவது சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் வந்து டிசம்பர் பதிமூணாம் தேதி. ஸோ அதை பற்றி அப்டேட்லாம் பார்த்துருந்தோம். ஸோ அது வந்து நம்ம சோனி டென்லேயே சோனி நெட்ஒர்க்லேயே வந்து நம்ம டிவிலேயே வந்து பார்க்கலாம். ஸோ ஜான்சனோட கடைசி மேட்சை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அப்டேட் பார்த்துருந்தோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்து நம்ம செத் ராலன்ஸும் வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அது எப்படி வராரு, ஏதாவது செக்மெண்ட் பண்ணுவாரா, இல்லைன்னா பேக் ஸ்டேஜில் இருப்பாரா, இல்லைன்னா ஃபேன்ஸ் மத்தியில் இருந்து அந்த ஷோ வந்து பார்க்குறது மாதிரி பார்ப்பாங்களா, ஸோ எந்த மாதிரி கணிக்க போகிறாங்கன்னு தெரில. பட் ஹைலி பாசிபிள் இருக்குது செத் ராலன்ஸ் வந்து டிசம்பர் பதிமூணாம் தேதி நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் இருக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ரூமர்ஸ் அண்ட் ஸ்பெகுலேட்டிவ் போயிட்டு இருக்கு. ஸோ செத்தமே சொல்லியிருக்காரு, அதாவது ஜான்சன் ஆகி வந்து அந்த மேட்சஸ் பார்க்கறது மாதிரி. ஸோ அவரும் சில டீசர்ஸோ பண்ணுறாரு, பார்க்கலாம். அவரோட இன்ஜுரி வேறு பார்த்தீங்கன்னா இப்போ கிளியர் ஆகிடுச்சு, கிளியர் ஆகிறது மாதிரி இருக்குது. பார்க்கலாம், ஏதாவது சர்ப்ரைஸாக ஏதாவது சம்பவங்கள் பண்ணுறாங்களான்னு சொல்லி.